It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு சண்டே எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலான ஒரு எண்டிங்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி எலிமினேஷன் வீக் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ யார் எலிமினேட் ஆக போகிறா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. இன்னொரு பக்கம் sujitha ஒரு சம சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போவே வந்து cook with Comali season five title winner Sujitha அப்படின்னு சொல்லி அவங்க கையிலே வந்து அவார்ட் கொடுத்துடலாம் போல், அந்தளவுக்கு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்றைக்கி ஒரு விஷயம் பண்ணாங்க, அது என்ன அப்படிங்கிறத ஃபுல் ரிவ்யூவாக குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்றைக்கி வந்து எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி சேலஞ்ச் வந்து எல்லாருமே எல்லா குக்கும் ஒம்பது பேரும் வந்து செய்யணும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கண்ட்ரி டிலைட் அந்த கோகோனட் யூஸ் பண்ணி வந்து ஏதாவது ஜூஸ் வந்து மேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கான ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி த்ரீ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹிண்ட்ரன்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ அது என்ன ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்னா அந்த சைக்கிள் மிதிக்கிற மாதிரி இப்போ ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ஹிண்ட்ரன்ஸோடு தான் வந்து குக் பண்ணணும். அதாவது ஹிண்ட்ரன்ஸ் கோமாளிகள் வந்து ஓட்டும் போது குக்குகள் வந்து சமைக்கணும், அதே மாதிரி வைஸ் வர்ஸா. ஸோ அந்த மாதிரி வந்து நடக்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் நடந்தது பார்த்திங்களா. அந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து வின் பண்ண sujitha அண்ட் கேமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் வந்து அந்த பதினஞ்சு நிமிஷம் மூணு பதினஞ்சு நிமிஷத்தில் ஏதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து அவங்க யூஸ் பண்ணால் வந்து போதும் ஹிண்ட்ரன்ஸு, மற்ற டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸாக வந்து பார்த்திங்கன்னா குக்கு, அதாவது அவங்க செஃப்போட ஹெல்ப் எடுத்துக்கலாம். செஃப் தாமு ஆர் மாதம்பட்டி அவங்களோட ஹெல்ப்பை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு அட்வான்டேஜ் வந்து கொடுக்கப்பட்டது அவங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து பிரியாணியை வந்து எல்லாருமே சமைச்சு ரெடியாக குக் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரெசென்ட் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கமெண்ட்ஸ் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா நம்ம sujitha தான். ஸோ sujitha வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ஸ்டைலில் வந்து ஒரு பிரியாணி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது பயங்கர எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு கமெண்ட்டு குண்டூர் பிரியாணி சம்திங் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க கமெண்ட் வாங்கும்போது இவங்க தான் செஃப் ஆஃப் the week அப்படிங்கிற அளவுக்கு வந்து பயங்கரமாக பாராட்டி தள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து வின்னர் யார் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வாரம் டான்ஸ் ஜோனில் இருக்கிறது யார் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vasanth Vasi, அதுக்கப்புறம் நடுவில் அக்ஷய் கமல், அதுக்கப்புறம் நம்ம பூஜா, இவங்க மூணு பேரும் வந்து டான்சர் ஜோனில் இருக்காங்க. இவங்க மூணு பேர்லேருந்து யாராவது ஒருத்தர் வெளியேறுவாங்க. ஸோ அதை எப்படி டிசைட் பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மீல் மேக்கரை வச்சு ஏதாவது ஒரு டிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சம்திங் டைம் கொடுத்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரெடியாக வந்து பண்ணி அவங்க கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து செஃப் ஆஃப் the week யார் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எதிர்பார்த்த மாதிரி sujitha தான் வந்து பார்த்திங்கன்னா செஃப் ஆஃப் the week வந்து வாங்கினாங்க. ஸோ sujitha வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் ஆல்மோஸ்ட் எட்டு வீக் கிட்ட வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எட்டில் இப்போ மூணு வாரத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் நாலாவது வாரம்னு நினைக்கிறேன் இது. ஸோ நாலாவது டைம் வந்து அவங்க செஃப் ஆஃப் the week வந்து வாங்குறாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு மூணு டைம் வாங்கியிருந்தாங்க. இது வரைக்கும் யாருமே நாலு டைம் வந்து வாங்கலை. ஸோ பிரியங்கா ரெண்டு டைம் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க நாலாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா செஃப் ஆஃப் the week வந்து வாங்குறாங்க. அந்தளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் செமையாக வந்து இருக்குது. அதுக்கப்புறமா அந்த டான்சர் ஜோன்லேருந்து இன்றைக்கி வெளியேறினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vasanth Vasi. ஸோ அவர் பார்க்குறதுக்கே கொஞ்சம் பாவமாக இருந்தது. ஸோ டக்குன்னு வந்து அழுதுட்டார், அழக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு நல்லா குக்கிங் தெரியுமா, தெரிஞ்சும் அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து நைட்டெல்லாம் முழிச்சு அந்த குக்கிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வந்து இங்கே வந்து பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து அவர் சொன்னதே வந்து கஷ்டமாக இருந்தது. இது மாதிரி நான் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு நினச்சேன், பட் இப்போவே வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவர் அழுததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் எனிவே அந்த ஷோ ஃபார்மேட் அப்படி தான் அப்படிங்கிறனால ஒருத்தர் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் Vasanth Vasi வெளியேறிட்டார். ஸோ ஆல்ரெடி ஸ்ரீகாந்த் தேவா, இப்போ Vasanth Vasi. ஸோ இதில் வந்து நாலு வாரத்துக்கு ஒருத்தர் தான் வந்து எலிமினேட் ஆவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து தெரியும். ஸோ ஃபோர் வீக்ஸ் ஒன்ஸ் தான் elimination. So next four weeks வந்து வெயிட் பண்ணணும். யார் வந்து டான்ஸ் ஜோன் போனால் வெயிட் பண்ண, யார் வெளியே போகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.